பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்த chennai மாநகரத்தை சுற்றி பார்க்கக்கூடிய, chennai மாநகரத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான நினைவு சின்னங்களை சுற்றி பார்க்கக்கூடிய வகையில் பேருந்து வசதி வேண்டும். அதிலும் குறிப்பாக வெளிநாடுகளில் இருப்பது போல, குறிப்பாக லண்டனில் இருப்பது போல hop on hop off service வேண்டும் என்ற கோரிக்கை இருந்து வந்தது. அந்த கோரிக்கை இன்றைக்கு chennai மாநகர போக்குவரத்து கழகத்தால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. chennai மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பாக 5 பழைய மாடல் பேருந்துகள் இன்றைக்கு புதிய பேருந்துகளில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பழைய நினைவுகளை கிளறிவிடுகின்ற வகையில் ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்பாக, 30 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த பேருந்துகளுடைய அந்த வடிவங்களில் இந்த பேருந்துகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பேருந்துகளில் பயணிக்கின்ற பொழுது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் துவங்கி எழும்பூர் அருங்காட்சியகம், வள்ளுவர் கோட்டம், செம்மொழி பூங்கா இப்படி என்று கடற்கரை சாலைக்கு வந்து கடற்கரை சாலையில் இருக்கின்ற கண்ணகி சிலை, அண்ணா சதுக்கம், போர் நினைவு சின்னம், தலைமைச் செயலகம் என்ற சுற்றுவட்ட பாதையில் இயங்குகின்ற வகையில் இந்த பேருந்துகள் இயங்க இருக்கிறது. அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த பேருந்து ஒவ்வொன்றாக வந்து கொண்டிருக்கும். ஒரு நாளைக்கு 50 ரூபாய்க்கு கட்டணம் செலுத்தி டிக்கெட் எடுத்துவிட்டால் அதன் மூலமாக இந்த பேருந்துகளில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் இறங்கி அந்த நிறுத்தங்கள் குறிக்கப்பட்டிருக்கிற நிறுத்தங்களில் எந்த நிறுத்தத்தில் வேண்டுமானாலும் ஏறி எந்த நிறுத்தத்தில் வேண்டுமானாலும் இறங்கிக் கொள்ளலாம். அதே போல அந்த நினைவுச் சின்னங்களை சுற்றி பார்த்த பிறகு அடுத்து வருந்த பேருந்தில் ஏறிந்து அடுத்த நிறுத்தத்திற்கும் செல்லலாம். ஒரு மகிழ்ச்சியாக எல்லோரும் பயணிக்கக்கூடிய chennai மாநகரத்துடைய தொன்மையை அனைவரும் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் இந்த பேருந்துகள் சுற்றுவட்ட பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஜியோடேக்கிங் செய்யப்பட்ட அறிவிப்புகள் வர இருக்கிறது. தமிழிலும் ஆங்கிலத்துமான அறிவிப்புகள் அந்த பாதையில் இருக்கின்ற நினைவு சின்னங்களுடைய பெருமைகளை விளக்குகின்ற வகையில் அமைய இருக்கிறது. எனவே ஒரு நீண்ட நாள் கனவாக இருந்ததை இன்றைக்கு நம்முடைய அரசு முதன்மைச் செயலாளர் போக்குவரத்துறை அவர்களுடைய வழிகாட்டுதலில் chennai மாநகர போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குநர் அவர்கள் மிக சிறப்பாக முன்னெடுத்து துறையினுடைய அரசு அலுவலர்கள் இணைந்து இன்றைக்கு ஒரு சிறப்பான இந்த பேருந்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி இந்த பேருந்துகளில் பயணித்து இதனுடைய அருமையை உணர வேண்டும். குறிப்பாக chennai மாநகரத்தினுடைய இந்த நினைவு சின்னங்களுடைய பெருமையை நாம் உணர்வதற்கான மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்திருப்பதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.